உருவாக்கும் பொழுது முத்துராமலிங்க தேவர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர், நல்லா புரிஞ்சுக்கணும், காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினராக 1945 வரை இருந்த ஐயா முத்துராமலிங்க தேவர் எப்படி வந்து நேதாஜி படைக்கு இராணுவத்தை அனுப்பியிருக்க முடியும்? தரவுகள் இருந்து பேசுங்க, சொல்லுங்க.
உங்கள்கிட்ட தரவு இருக்கா? நீங்க சொல்றதுக்கெல்லாம்
தரவுகள் இருக்கு. தரவுகளோட நாங்க பேசுவோம், எங்க பேசினாலும். புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரத்தில் ஐஎன்ஏ எப்படி உருவாக்கப்பட்டதுன்னு நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? அப்ப சிங்கம்புணரி பா சிங்காரம் அவர்களால் எழுதிய ஒரு நூல், அந்த நூல் 2 நூல்கள் இருக்கு. இங்கே உள்ள தமிழர்கள், இங்க தாய் தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள் வந்து மலேசியா, சிங்கப்பூர், பர்மாவுக்கு வந்து வேலைக்கு போறாங்க. வேலைக்கு என்ன வேலைக்கு போயிருக்காங்கன்னா, விவசாய வேலை, கல் பதனி எடுத்து கருப்பட்டி காய்ச்சுற வேலை, அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மரக்கட்டைகளை வந்து அறுத்து, மரங்களை அறுத்து அதை வந்து தொழிலாக கொண்டு, அப்புறம் இதெல்லாம் போட்டு வட்டி கடைகளுக்கு வேலை, காய்கறி கடை, இப்படி வணிகத்திற்கு பல வேலைகளுக்கு இங்கிருந்து தமிழர்கள் போகிறாங்க. புரிஞ்சுட்டீங்களா? அப்போ அங்கே வந்து ஐஎன்ஏ வந்து ஆரம்பிக்கும் பொழுது இந்த காட்டு வேலை, விவசாய பணிகள், இந்த வட்டி கடை வேலை, பனைமரத் தொழில், இதற்கெல்லாம் போனாங்க பார்த்தீங்களா? இதில் போன சமூகங்கள் யார் யாருன்னு பார்த்துக்கணும். மறவர், கள்ளர், குடும்பர், முதலியார், பிள்ளைமார், முத்தரையர், பறையர், இப்படி எல்லா தமிழ் குடிகளும் அந்த இடத்துல வணிகத்தை நோக்கி அங்கே வந்து வேலை செய்யும் பொழுது, இந்த ஐஎன்ஏ ஆரம்பிக்கும் பொழுது.